அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். என்ன ஒரே யோசனையாக உட்காந்துருக்க? நடு வீட்டுக்காரன் பொண்டாட்டி ஓடி போயிட்டா. இந்த விஷயம் தெரிஞ்சதுலேருந்து யோசனையாகவே இருக்கு. ஏன் உன் கூட ஓடி வரலன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கியா? ஆ, என்னப்பா நீ என்ன கோத்து விட்ற? எல்லாத்தையும் நீ கோத்து விட்றியே, உன்னை கோத்து விட்டா என்ன தப்பு? இங்கே பாருப்பா, நான் அடுத்த வீட்டு விஷயத்த ஊர் முழுக்க சொல்லுவேன், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்பனே தவிர அதில் ஒரு நாளும் நான் சம்மந்தப்படவே மாட்டேன். நீ செய்யறதே தப்பு, இதில் இன்னொரு தப்பை செய்ய மாட்டேன்னு வேற பெருமையாக சொல்கிறியா? அப்படியே பழகி போச்சு. ஆமாம், யாராச்சும் குமுறு குமுறுன்னு குமுறுனா அந்த பழக்கம் நின்றும். நான் வெளியே போயிட்டு வர்றேன், ஏதாவது டிஃபன் பண்ணி வை. நம்மளை யார் குமுற போகிறா? ஆ, அடுத்தவங்க விஷயத்தை பேசுறதுன்னா எவ்வளோ ஆர்வமாக இருக்குது. ஆ, பேசலைன்னா அன்னைக்கு பொழுது கூட போக மாட்டேங்குதே ஐயா. தினம் காலையில் எந்திரிச்சதும் யார் என்ன பண்ணுறாங்க, எப்படி இருக்காங்க, என்ன செய்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலைன்னா தலையே வெடிச்சிரும் போல இருக்கு. எனக்கு மட்டுமா, உலகமே அப்படி தான் இருக்குது. நடுவீட்டுக்காரன் பொண்டாட்டி ஓடி போனதை ஊருக்கு வேணா அவன் மறைக்கலாம், ஆனால் என்கிட்ட மறைக்க முடியாது. ஆனால் நான் ஆராய்ச்சி பண்ணி ஓடி போனாங்கிறத கண்டுபிடிச்சி ஊர் முழுக்க பரப்பி விட்டுட்டேன் ஐயா. இந்நேரம் கொரோனா மாதிரி ஒவ்வொருத்தங்களும் அதை தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க ஊருக்குள்ளே. அவன் மான மரியாதையெல்லாம் கப்பல் ஏறி இருக்கும். சரி, ஏதோ இன்னைக்கு நம்மளால் முடிஞ்சதை செஞ்சாச்சு, போய் டிஃபனை பண்ணுவோம்.
One hour later.
என்னது கதவு தட்டுற சத்தம் கேட்குது? வெளியே போனவன் ஒருவேளை திரும்பி வந்துட்டானோ? போய் திறப்போம். ஆ, அத்தாடி, நடுவீட்டுக்காரன் நம்ம வீட்டுக்கே வந்துட்டானே. வாயா வஜ்ரவேல், எப்படி இருக்க? ஏண்டா செய்யறதையும் செஞ்சுட்டு ஒன்றுமே தெரியாதவன் மாதிரி பேசுறியா? ஆஹா, விஷயம் தெரிஞ்சு தான் வந்திருக்கான். அம்மா எப்பா. ஆஹா, விசாரிக்காமையே விளாசுறானே ஐயா. யோ யோ, ஏன்யா வாயிலேயே அடிக்கிற? என் பொண்டாட்டி ஓடி போயிட்டான்னு ஊர் முழுக்க சொன்னது இந்த வாய் தானடா. ஆஹா, பாயிண்ட்டை பிடிச்சிட்டானே ஐயா. அம்மா யோ, பல்லெல்லாம் உடஞ்சிரும் போல இருக்கையா. நான் மனசே உடஞ்சி போயிருக்கேன், உனக்கு பல்லு உடஞ்சா என்னடா, உடையட்டும். பா கை அம்மா, ஏ படக்ஸ் அடிக்காதையா. அப்பா போச்சு எம்மா எப்பா. இனிமே அடுத்தவங்க விஷயத்தில் தலையிட்ட சங்க அறுத்துருவேன், புரியுதா? அப்பாடா போயிட்டான்.
கொஞ்ச நேரத்தில் ஆளையே மாற்றி விட்டுட்டு போயிட்டானே ஐயா. ஓடிப்போன பொண்டாட்டிக்கே இந்த காட்டு காட்டுறானே, இன்னும் ஒழுங்காக இருக்கிற பொண்டாட்டியை பற்றி நாம் சொல்லியிருந்தா நம்மளை ஓயாமாரிக்கே அனுப்பியிருப்பானே ஐயா. நடக்கிறதுக்கே நாலு மாதம் ஆகும் போல இருக்கு. எப்பா ஏம்மா யாராவது பிடிச்சி தூக்கி விடுங்களேன் எப்பா.
A few moments later.
ஆமாம், யார் நீ இந்த வீட்டுக்குள்ளே இருக்க? என்னது, யார் நீயா? எப்பா நான் தான்பா வடிவேலு. நான் போகும்போது நல்லா தானே இருந்த, வர்றப்ப ஏன் மாறு வேஷம் போட்டிருக்க? என்னது மாறு வேஷமா? ஏப்பா உடம்பு பூரா ரத்த காயத்தோட வாயெல்லாம் வீங்கி பல்லெல்லாம் உடஞ்சி எவ்வளோ ரணகொடூரமாக இருக்கேன். இதை பார்த்துட்டு பரிதாபப்படலானும் பரவாயில்ல, சும்மா இருக்காமல் மாறு வேஷமான்னு கேட்குறியப்பா. ஆமாம், எதுக்காக இந்த மாறு வேஷத்தை உனக்கு போட்டு விட்டாங்க? அதை ஏன்பா கேட்குற? நடு வீட்டுக்காரன் பொண்டாட்டி ஓடி போனது ஊர் முழுக்க சொன்னேன். அவன் ஆத்திரத்தில் வந்து என்ன சின்ன பின்னப்படுத்திட்டு போயிட்டான்பா. நான் தான் அப்போவே சொன்னேன்ல, உன் விஷயத்தை தாண்டி ஊர் விஷயத்தில் தலையிடாத, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்காத அப்படின்னு சொன்னேன். இப்போது அது சரியாக போச்சா? இப்போல்லாம் ஒவ்வொருத்தங்களும் தான் என்ன செய்கிறோம், தான் வீட்டில் என்ன நடக்குது, தான் மேலே என்ன தப்பு அப்படிங்கிறதெல்லாம் யோசிக்கிறதே இல்லை. அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்தவங்க என்ன செய்கிறாங்க, அடுத்தவங்க என்ன தப்பு பண்ணுறாங்கன்னு இப்படி அடுத்தவங்கள ஃபாலோ பண்ணுறதே ஒரு வேலையாக இருக்குது. எப்போ அதை விட்டுட்டு நாம் நாமளாக இருக்கிறோமோ அன்னைக்கு நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. புரியுதா? கரெக்டாக சொன்னப்பா. இன்னுமே அடுத்த வீட்டை எட்டி கூட பார்க்க மாட்டேன்ப்பா. புத்தி வந்துருச்சுப்பா. அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அவன் அடித்த அடியில் இப்போ உனக்கு புத்தி வந்திருக்கு. அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுற ஒவ்வொருத்தனுக்கும் இந்த மாதிரி தான் தர்ம அடியும் தாறுமாறான அடியும் கிடைக்கும். இனிமே நான் அந்த தப்பை பண்ணவே மாட்டேன்ப்பா. அந்த தப்பு பண்ணலைன்னா வேறு தப்பு பண்ணுவியா? ஐயா பக்கத்து வீட்டை எட்டி பார்க்காதீங்க ஐயா, உங்கள் வீட்டை பாருங்க ஐயா. அப்படி எட்டி பார்த்தா இந்த நிலமைதாயா உங்களுக்கும். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.